ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் நண்பன் இயற்கை நண்பன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பகுதி கருணைக்கிழங்கின் பண்பும் பலன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்கும். மண்ணுக்கு அடியில் விளையக்கூடிய காய்கறிகள் எல்லாமே உடலுக்கு தீங்கு என்று ஒதுக்கி விடுகிறார்கள். அதில் இந்த கருணைக்கிழங்கும் ஒன்று. ஆனால் எல்லாவற்றையும் இப்படி தவிர்க்க வேண்டியதில்லை என்கிறார்கள். மூல நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அதை முற்றிலும் குணப்படுத்த விரும்பினால் கருணைக்கிழங்கை தொடர்ந்து சாப்பிட்டு வர நிவாரணம் கிடைக்கும். மூல நோய்க்கு மிகச் சிறந்த மருத்துவ உணவாக இருந்து வருகிறது இந்த கருணைக்கிழங்கு. பொதுவாக சர்க்கரை நோய் உள்ளவர்கள் எல்லா வகையான கிழங்குகளையும் தவிர்க்க வேண்டும். ஆனாலும் இந்த கருணைக்கிழங்கு மட்டும் சிறிதளவு எடுத்துக்கொள்ளலாம் என்கிறார்கள் மருத்துவர்கள். அதே போல் முடக்குவாதம் உள்ளவர்களுக்கும் கருணைக்கிழங்கு மட்டும் எடுத்துக்கொள்ளலாம் என்பார்கள். முடக்குவாதம் உள்ளவர்கள் வாரம் 2 முறை இது சாப்பிட்டு வந்தால் நோய்கள் குணமாகும். இந்த கிழங்கு சுலபமாக ஜீரணமாவது என்பதால் பெரியவர்கள் தாராளமாக சாப்பிடலாம். ஆஸ்துமா இருப்பவர்கள் இந்த கிழங்கை தவிர்க்க வேண்டும். காரணம், கருணைக்கிழங்கு உடலை குளிர செய்யும் உணவாகும். அதே போல சர்க்கரை நோயாளிகள், இதய பாதிப்பு உள்ளவர்கள், இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் கிழங்குகள் சாப்பிடுவதால் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். டாக்டர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கேற்றபடி கருணைக்கிழங்குகளை சாப்பிடுவது நல்லது. ஒவ்வாமை இருப்பவர்களும் டாக்டரை அணுகி ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. கருணைக்கிழங்கை கொண்டு மாதவிலக்கு பிரச்சனைகளுக்கான மருந்து தயாரிக்கிறார்கள். வேக வைத்து மசித்த கருணைக்கிழங்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கொண்டு இதனுடன் வெல்லம் சேர்த்து கலந்து மாதவிலக்கு முன்பு சாப்பிட்டு வர கைகால் வலி, இடுப்பு வலி, வயிற்று வலி, தலைவலி போன்றவை வராமல் இருக்குமாம். எனவே பெண்கள் இதை உணவில் எடுத்துக்கொள்வதால் மாதவிலக்குக்கு முன்பு ஏற்படும் பிரச்சனைகள் கட்டாயம் நீங்கும். வலியுடன் கூடிய மாதவிலக்கு அதிகப்படியான இரத்தப்போக்கை தடுக்கிறது. உடலில் உள்ள அனைத்து பாகங்களுக்கும் பலத்தை தருகிறது. பெண்களின் வெள்ளைப்படுதல் தொந்தரவுக்கு மிகச் சிறந்த மருந்தாகவும் பயன்படுகிறது. பெண்களின் ஹார்மோன் பிரச்சனைகளை கூட கட்டுப்படுத்தும். முக்கியமாக 40 வயதுக்கு மேல் உள்ள மெனோபாஸ் பிரச்சனையின் போது பெண்களின் ஈஸ்ட்ரோஜன் அளவை இது அதிகப்படுத்துகிறது. அதிக உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் இந்த கருணைக்கிழங்கை தாராளமாக சாப்பிடலாம். குடலில் கிருமி சேராமல் தடுத்து கொழுப்பு அதிகமாக சேருவதை குறைக்கிறது இந்த கருணைக்கிழங்கு. குண்டுடல் கொடுக்கும் உருளைக்கிழங்கு, குண்டுடல் குறைக்கும் கருணைக்கிழங்கு என்றே ஒரு பொன்மொழி இருக்கின்றது. இந்த அளவுக்கு கொழுப்பு சத்தை கரைக்கக்கூடியது. அதாவது கொழுப்பு சத்து இரத்த நாளங்களில் படிவதை கருணைக்கிழங்கு தடுக்கிறது. நச்சுக்களையும் வெளியேற்றும் நல்மருந்தாக இருப்பதால் உடல் எடை குறைப்பவர்களுக்கு அருமருந்தாக கருணைக்கிழங்கு பயன்படுகிறது. உடல் எடை அதிகமாகி இதனால் மூட்டு வலி உட்பட கோளாறுகளால் அவதிப்படுவோர் தினசரி அவசியம் சாப்பிட வேண்டியது கருணைக்கிழங்கு. கல்லீரலையும் சிறப்பாக செயல்பட வைக்கிறது. மேலும் உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்க பயன்படுகிறது. மேங்கனீஸ், பொட்டாசியம், இரும்பு உட்பட சத்துக்கள் இந்த கருணைக்கிழங்கில் உள்ளதால் கபம், வாதம், இரத்த மூலம் ஆகியவை குணப்படுத்துகின்றன.
பசியை தூண்டி விடுகிறது, இரைப்பைக்கும் பலம் சேர்க்கிறது. சித்தாவிலும் சரி, ஆயுர்வேத மருத்துவத்திலும் சரி, கருணைக்கிழங்கு லேகியம் ரொம்ப பிரபலம். கருணைக்கிழங்கில் விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் உள்ளன. அல்சரை குணப்படுத்தக்கூடியது. ஜீரண மண்டல உறுப்புகள் சரியாக வேலை செய்ய வைக்க கருணைக்கிழங்கு மிகவும் உதவுகிறது. கருணைக்கிழங்கில் இருக்கும் அற்புத நன்மைகள் காய்ச்சலை போக்கும் தன்மை கொண்டது. இவ்வளவு நன்மைகள் உள்ள கருணைக்கிழங்கை நாம் தினமும் உணவில் சேர்த்து கொள்ளப்பட வேண்டியது என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.